தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நிரூபித்துள்ளது பைசன்வேலி கிராம பஞ்சாயத்தில் பதிமூன்றாம் வார்டில் வெற்றி. பைசன்வேலி பஞ்சாயத்தில் பதிமூன்றாம் வார்டில் போட்டியிட்ட எல்டிஎஃப் வேட்பாளர் ஷாலுமோல் தான் ஒரே ஒரு ஓட்டில் வெற்றி பெற்றது. ஷாலுமோலின் வெற்றிக்கு உதவிய இந்த ஒரு ஓட்டு தான் பைசன்வேலி கிராம பஞ்சாயத்தில் எல்டிஎஃப் ஆட்சி அமைக்கவும் காரணமாகியுள்ளது. பஞ்சாயத்து தேர்தலில் ஒவ்வொரு ஓட்டும் விலையுள்ளதாகும். வெற்றி தோல்விகளை தடை செய்து நிறுத்த ஒரு ஓட்டால் முடியும். பஞ்சாயத்தின் ஆட்சியை தீர்மானிப்பதே சில நேரங்களில் ஒரு ஓட்டால் மாறியுள்ளது. பைசன்வெளி பஞ்சாயத்தில் கடந்த தினம் இதுதான் நடந்தது. பஞ்சாயத்தில் பதிமூன்றாம் வார்டில் வெற்றி பெற்ற எல்டிஎஃப் வேட்பாளர் ஷாலுமோல் வெற்றி பெற்றது ஒரே ஓட்டில்தான்.
ബൈസൺവാലി ഗ്രാമപഞ്ചായത്തിലെ പതിമൂന്നാം വാർഡിൽ നിന്നും രണ്ടില ചിഹ്നത്തിൽ ശാലുമോൾ സാബു എന്ന ഞാൻ മത്സരിച്ചിരിക്കുകയാണ്. ഞാൻ ഒരു വോട്ടിന് ഏഹ്, ഇവിടെ നിന്ന് ജയിച്ചിരിക്കുകയാണ്. എനിക്ക് വോട്ട് ചെയ്ത എല്ലാ വോട്ടർമാർക്കും എൻ്റെ ഹൃദയത്തിൻ്റെ ഭാഷയിൽ നന്ദി അറിയിച്ചു.
ஷாலுமோலுக்கு கிடைத்த அந்த ஒரு ஓட்டின் வெற்றிதான் பைசன்வெளி பஞ்சாயத்தில் எல்டிஎஃப் ஆட்சியை நிலைநிறுத்த முடிந்தது. பதினான்கு வார்டுகளுள்ள பஞ்சாயத்தில் ஷாலுமோல் உட்பட எல்டிஎஃப்ற்கு எட்டு சீட்டுகள் உள்ளன. யூடிஎஃப்ற்கு பைசன்வெளி பஞ்சாயத்தில் ஐந்து சீட்டுகளும் இந்தியாவிற்கு ஒரு சீட்டும் உள்ளது. ஷாலுமோலுக்கு ஒரு ஓட் அதிகமாக கிடைக்காமல் இருந்திருந்தால் வார்டில் வெற்றி குலுக்கல் முறையில் தீர்மானிக்க வேண்டிய நிலை ஏற்படும். மட்டுமல்லாது பஞ்சாயத்தில் ஆட்சி நஷ்டமாகும் நிலை எல்டிஎஃப்ற்கு ஏற்பட்டிருக்கலாம். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.